இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் தீவிரவாதத்தை அது போதிக்குதா என்பதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையே கிடையாது தீவிரவாதத்தை எப்படி வேற இருக்கிறது என்பதை நாங்கள் பட்டியல் போட வேண்டிய சூழல் இருக்கிறது உலகத்தில் குலம் கூடாது அழிந்து போகக்கூடாது அவர்கள் அநியாயமாக கொல்லப்படக்கூடாது ரத்தங்கள் சிந்தப்படக்கூடாது மானபங்கப்படுத்தப்படக்கூடாது ஒவ்வொருத்தருடைய மானம் ஒவ்வொருத்தருடைய உயிர் ஒவ்வொருத்தருடைய உடமை புனிதமானது என்று சொல்லப்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மார்க்கத்துல இந்த மாதிரியான ஒரு மனிதனுடைய உரிமைக்கோ உயிருக்கோ உடமைக்கோ அவனுடைய மானத்திற்கோ எந்த கீரலும் வரக்கூடாது என்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் ஏராளமான சட்டங்களை திட்டங்களை மக்கள் மத்தியிலே செயல் வடிவமாக காட்டியிருக்கிறது முதல் விஷயம் ஒரு நாட்டில் நடக்கிற தீவிரவாத செயல்களை நீங்கள் நினைப்பீர்கள் நான் உலகத்தில் நடக்கிற பல்வேறு பயங்கரவாத செயல்களை சேர்த்து நான் சொல்கிறேன் இந்த நாட்டிலும் உலகத்திலும் உலக அரங்குகளில் பல்வேறு தீவிரவாத பயங்கரவாத செயல்கள் என்னென்ன காரணங்களினால் வெடிக்கின்றதோ விதைக்கப்படுகின்றதோ விளைகின்றதோ உருவாகின்றதோ அத்தனை காரணங்களையும் ஒரு சமுதாயத்திற்கு அழிக்க கற்றுக் கொடுத்திருக்கிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் முதல் கான்செப்ட் இரண்டு சமுதாயத்திற்கு இடையில எப்படி சண்டை வரும் எதனால பிளவு வரும் சண்டை சச்சரவு எல்லாத்திலையும் வரும் கட்டின பொண்டாட்டி புருஷன் கூட வரும் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு வரும் பெத்த தகப்பிள்ளைக்கு வரும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வரும் விருந்தாளிக்கு வரும் நண்பனுக்கு வரும் எவனுக்கு வரும் ஒரு சமுதாயத்திற்கும் இடையில் பெரிய அளவிலான யுத்தம் எப்படி வரும் என்ன முகாந்திரம் இருக்கும் முதல் அம்சமாக இன்றைக்கு உலகமே பார்க்கிற முகாந்திரம் மதங்கள் மதத்துல என்ன பிரச்சனை ஒருத்தர் முஸ்லிம் ஒருத்தர் இந்து ஒருத்தர் கிறிஸ்துவன் மூணு பேர் ஒரு ஊர்ல வாழ்றாங்க பிரச்சனை வந்துருமா மதங்கள் பலவாறு இருப்பதால் பிரச்சனை அல்ல இந்த மதத்தை சார்ந்தவன் இன்னொரு மதத்தை சார்ந்தவனை புண்படுத்துவதால் ஏற்படுகிறது பிரச்சனை இஸ்லாமிய மார்க்கம் எப்படி பார்க்கிறது ஒரு முஸ்லிம் அவன் வணக்கத்திற்கு தகுதியாக அல்லாஹுவை நினைக்கிறான் அல்லாஹுவை கடவுளாக நம்புகிறான் அல்லாவை தருவர் யாரையும் வணங்கக்கூடாது என்பதை கொள்கையாக வைத்திருக்கிறான் அதுதான் இஸ்லாம் என்று உணர்ந்திருக்கிறான் இந்த மார்க்கத்தின்படி வாழ வேண்டும் என்று இது இவங்க கொள்கை இது ஒரு நல்ல மார்க்கம் என்பது மக்கள்கிட்ட சொல்றாங்க இது அவங்க கொள்க இந்து சகோதரர்கள் பல கடவுள் நம்பிக்கையில் இருக்கிறார்கள் வணங்குகிறார்கள் வழிபடுகிறார்கள் அவங்க கொள்க கிறிஸ்தவர்கள் முக்கடவுள் கொள்கையில் இருக்கிறார்கள் வணங்குகிறார்கள் அவங்க கொள்க புத்தர்கள் அன்பை அடிப்படையாக வைத்து வழிபடுகிறார்கள் அது அவங்க கொள்க இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும் இதனால பிரச்சனை வராது பிரச்சனை எதனால் வரும்னா இவன் அவனை திட்டினா அவன் இவனை திட்டினா பிரச்சனை வந்துடும் இவன் அவனை விட அவன் வணங்குற கடவுளை வித்துக்கான பிரச்சனை வந்துடும் என்னடா உன் கடவுள் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு இவன் பேசினான் பிரச்சனை வெடிச்சிடும் இன்னைக்கு இந்து சமுதாய மக்கள் உயர்வாக அவர்கள் உயிருக்கு மேலாக சில கடவுள்களை வைத்திருப்பார்கள் விநாயகன் முருகன் சிவன் பிரம்மா விஷ்ணு எத்தனையோ பேர் வைத்திருப்பார்கள் அவர்களை அவர்கள் மதிக்கிறார்கள் அவர்களை நாம் வணங்காவிட்டாலும் வணங்குவது தவறு என்று நம்முடைய கொள்கை இருந்தாலும் அதை அவனிடத்தில் கொச்சைப்படுத்தி விடக்கூடாது அந்த சிலைகளை திட்டு கூடாது அதை ஏசிவிடக் கூடாது அப்படி ஏசினால் நடக்கிறது என்ன தெரியுமா பிரச்சனை மட்டுமல்ல அவன் திரும்ப அல்லாது மட்டும் என்ன பெரிய யோக்கியனா என்று ஆரம்பிப்பான் இப்ப என்ன வரும் கலவரம் வருமா வராதா பிரச்சனை வெடிக்குமா வெடிக்காதா இதற்கு இஸ்லாம் அணை போடுகிறது அல்லாஹ் தன் திருமறை குரானிலே சொல்கின்றான் உண்மை முஸ்லீம் இந்த திருக்குறானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லீம் இந்த வசனத்தை செவிதாத்தி கேட்டு அதன் வழியிலே நடக்கிற முஸ்லிம் அதன் வழியிலே நடப்பான் அல்லா சொல்கிறான் ஒலா தசுப் உள்ளதின எது ஊன மின்தூன் இல்லா அல்லாஹ் விடுத்து விட்டு வேறு யாரையெல்லாம் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களை திட்டி விடாதீர்கள் அவர்கள் யாரை வணங்குகிறார்களோ அவர்களை திட்டக்கூடாது அல்லாஹ் கட்டளையிடுகிறான் ஏன் தெரியுமா நீ திட்டியதால் என்ன பிரச்சனை வரும் தெரியுமா அவர்கள் இறைவனை திட்டுவார்கள் சண்டை வருமா வராதா நீ அவங்கள திட்ட அவங்க இறைவனை திட்ட பிரச்சனை வருமா வராதா இப்போ இறைவன் நீ எந்த அல்லாகுவ இறைவனாக நீ வணங்குகிறாயோ அவன் திட்டப்படுவதற்கு காரணம் யார் இந்து சகோதரனோ கிறிஸ்துவ சகோதரனோ புத்தனோ அல்ல நீ தான் காரணம் நீ வாய வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா திறக்க மாட்டான் இஸ்லாம் உலகத்திற்கு சொல்கிறது இந்த தத்துவத்தை ஒருத்தர் பேணி நடந்தால் வருவாங்க வன்முறை வெடிக்குமா யோசிச்சு பாருங்க அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு உணர்வு பூர்வமாக தருகிறார்கள் எப்படி தெரியுமா அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் எவன் தன் தாய் தகப்பனை சவிக்கிறானோ அவனை அல்லாஹ் நாசமாக்கிடுவான் ரசூல்லாஹ் செலல்லான்னு சொன்னாங்க இந்த முகமது சரல்லா ஆலேசனம் சொன்ன உடனே அவர்களோடு இருக்கிற நபித்தோழர்கள் திருப்பி கேட்குறாங்க அல்லாஹ்வின் தூதரே ஒருத்தன் தன்னுடைய அப்பா அம்மாவை எப்படி சவிப்பான் கேக்குறாங்க அப்ப நபிகள் நாயகம் சரல்லா ஆலேசனம் சொன்னாங்க ஒருவன் அடுத்தவனுடைய தாயை திட்டினால் அவனால் கோபப்படுத்தப்பட்டு கோவப்பட்டு இவனுடைய தாயை அவன் திட்டுவான் இப்ப உன்னுடைய தாய் கேவலப்படுத்தப்படுவதற்கு காரணம் யார் தெரியுமா அவன் இல்ல நீ தான் நீ வாயை மூடியிருந்தால் அவன் உங்க அம்மாவை திட்ட மாட்டான் அவனுடைய தாய் திட்டப்பட்டதால் உன் தாய் திட்டப்படுகிறாள் அவனுடைய தாயை நீ திட்டியதால் உன் தாயை திட்டப்படுவதற்கு நீயே காரணமாக இருந்தாய் அதனால் அல்ல உன்னை நாசமாக்கிடுவான் ரசூல்லாம் சொல்றாங்க இந்த லாஜிக்கை ஒருத்தன் புரிந்து கொண்டால் நம்முடைய இறைவன் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அடுத்தவர்கள் வணங்குகிற எந்த கடவுளையும் நீ ஏசக்கூடாது அப்பதானே உன்னுடைய இறைவன் ஏசப்பட மாட்டான் அதல்லவா லாஜிக்கு இதை உலகத்துல போதிக்கின்ற ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமா இருக்குது என்று சொன்னால் இங்க தீவிரவாதத்துக்கு எங்காவது ஒரு